திருக்குறள் அதிகாரம் பதினான்கு ஒழுக்கமுடைமை.
ஒழுக்கம் விழுப்பம் தரலான் ஒழுக்கம் உயிரினும் ஓம்பப்படும். பரிந்தோம்பிக் காக்க ஒழுக்கம் தெரிந்தோம்பித் தேரினும் அஃதே துணை.
ஒழுக்கம் உடைமை குடிமை இழுக்கம் இழிந்த பிறப்பாய் விடும்.
மறப்பினும் ஒத்துக் கொளலாகும் பார்ப்பான் பிறப்பொழுக்கம் குன்று கெடும். அழுக்கா உடையான்கண் ஆக்கம் போன்று இல்லை ஒழுக்கம் இலான்கண் உயர்வு.
ஒழுக்கத்தின் ஒல்கார் உரவோர் இழுக்கத்தின் ஏதம் படுபாக் கரிது.
ஒழுக்கத்தின் ஏதுவர் மேன்மை இழுக்கத்தின் ஏதுவர் ஏதாப் பழி.
நன்றிக்கு வித்தாகும் நல்லொழுக்கம் தீயொழுக்கம் என்றும் இடும்பை தரும். ஒழுக்கமுடையவர்க்கு ஒல்லாவை தீய வழுக்கியும் வாயால் சுழல். உலகத்தோ உலகத்தோடு ஒட்ட உலகல் பல கற்றும் கல்லார் அறிவிலாதார்.